அடுத்தபடியா ரொம்ப லவ் பண்ற சேது அண்ணா விஜய் சேதுபதி அவர்களை அன்போடு.
எல்லாருக்கும் வணக்கம். I love you. போன ஆடியோ லான்ச்சும் I love யூப்பா. போன ஆடியோ போன லான்ச்சும் சூரி இதே வேலையை தான் பார்த்தா இருக்கும். ஆமா, பார்த்தா கடைசி ராஜா சார் வீட்டில் சந்திச்சது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சரி, நான் நான் எடுத்தது சூரியவே புகழ்ந்துடுறேன். என்ன ஓகே, இந்த எஸ், இது மட்டும் தான் எனக்கு கேட்டுச்சு, மற்ற எதுவுமே கேட்கல. கூட்டத்துலேருந்து கத்தும்போது ரொம்ப சுலபமாக ஈஸியாக இருக்கு, ஆனால் கேட்கறது தான் புரிய மாட்டேங்குது. இருந்தாலும் இருங்க, ஒரு ஃப்ளோவில் போகிறேன். அதனால் நான் வந்து சார், அதனால் இந்த ஸ்பீச்சை நான் சூரிக்கு நன்றி சொல்லி ஆரம்பித்தேன். நான் வழக்கமாக இவ்வளோ பெரிய ஒரு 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 ஹீரோ அவரோட படத்தில் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து எனக்கு வந்து அவன் மிகப்பெரிய விஷயங்களை பண்ணுவான்னு எனக்கு முழுசா நம்பி இருக்கிறது. வாழ் ஆக்டரு அவன் மிகப்பெரிய விஷயங்களை பண்ணுவான்னு எனக்கு முழுசா நம்பி இருக்கிறது. வாழ்த்துக்கள் அவனுக்கு. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆள். சேத்தன் சார், உங்களுக்கு வாழ்த்த வயது இல்லை சார், வணங்குறேன் சார் நான். ஏ இன்னைக்கு விடுதலை டூவில் பார்க்கும்போது சரி, சேத்தன் சார் வந்து இந்த படத்தோட ஒருத்தர் வந்து ஒரு ரூம்ல உட்காந்துட்டு ஆப்ரேட் பண்ற வில்லன்னா, இங்க கூடிய இருக்கிற மிகப்பெரிய இங்க கூடிய இருக்கிற மிகப்பெரிய வில்லன் வந்து சேத்தன் சார். அவர் தனக்கு தன்னை அவர் இங்க பார்த்த முகமாவே இருக்க மாட்டார். நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்த விட செகண்ட் ஹாஃப்ல வந்து செகண்ட் பார்ட்ல வந்து அவரான அவரோட போர்ஷனை அவர் அவ்வளோ கிளியரா அவர் என்ன நினைக்கிறாரோ அது வார்த்தைகளோ சப்டைட்டிலோ எதுவுமே இல்லாம நம்ம என்ன நினைக்கிறாரோ அது வார்த்தைகளோ சப்டைட்டிலோ எதுவுமே இல்லாம நமக்கு அப்படியே கடத்திடுறாரு. அப்படி ஒரு பிரமாதமான ஒரு ஆக்டர். நான் வெற்றி சார்ட்டே சொல்லியிருக்கேன், அவர் செம்ம காஸ்டிங். அவர் வெற்றி ஒரு ஆக்டர், அவ்வளோ பிரமாதமான ஆக்டர். ஒர்க் பண்ணுறது பெரிய சந்தோஷம் சார். சார் உங்களை பற்றி நான் எதுவும் சொல்ல வேணாம் சார். ஜாக் சார் உங்களுக்கு கூச்சமாக வேற இருக்கும் சார். நான் வேற அதை தேவையில்லாமல் நீங்கள் செட்டு போட்டதோ இல்லை ஒரு ஊரே நேர் அந்த செட்டு வந்து சார் எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் நான் கூப்பிட்டேன் செட்டுக்கு, வாங்க டைம் ட்ராவல் பண்ணலாம், ஒரு செட்டு போட்டு ஒரு எழுதுகள் வாங்க, சும்மா இருங்க, பாருங்க, வேடிக்கை பாருங்க, உங்களுக்கு ஒரு ஒரு இந்த இடத்துல இருந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பின்னாடி போகலாம், போய் அந்த இடத்துல வாழ்றதை பார்க்கலாம். எப்பவுமே ஜனா சார்ட்ட இருக்கும்போது சொல்லுவார், ஜனா சார் சொல்லியிருக்காரு, இன்னொரு ஒரு ஆர்ட் டைரக்டர் சொன்னா சொல்லியிருக்காரு, என்னதான் செட்டு போட்டாலும் அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் அந்த காஸ்டியூம்ஸ் போட்டு நடக்கும்போது அதுக்கு உயிர் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஜாக்கி ஜாக்கி சார் போட்ட செட்டு ஒரு பக்கம், அங்கே ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து அதெல்லாம் நடக்கும்போது அது அப்படியே காலத்தை கடந்து எங்களை வந்து பின்னாடி கூட்டிட்டு போச்சு. அந்த இடத்துல வாழ்ந்த அந்த அனுபவத்தை அதை உருவாக்கிச்சு sir. Thank you so much, thanks for that sir.
மற்ற எல்லாருக்கும் பவானி, உன்னை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல பவானி, நல்லா இரு பவானி. சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். தமிழ் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய அடுத்த படத்துக்கு வாழ்த்துக்கள். போஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நீங்கள் சூப்பர் ஆக்டர் சார். அப்புறம் உள்ள பொண்ணு உட்காந்து பேச ஆரம்பித்தேன், கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். ஸோ நான் கேள்வி கேட்க தொடங்கினதுனால அவர் ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்தாலும் அவர் என்னை பார்த்தே பதில் சொல்லிட்டு இருந்தார். நானும் கண்ணு மிக்காமல் அவரை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு முத முதல்ல காதல் வந்து அந்த காதலி ஓகே சொன்னதுக்கு எதுக்கு உட்காந்து எப்படி வேடிக்கை பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தான் வேடிக்கை பார்த்துருந்தான் அவர். அவர் பேசுகிற அத்தனையிலும் நான் என்னம்மா பண்ணேன் ஒரு நிமிஷம் நான் நான் அந்த இடத்துக்கு போய் நடந்த இடத்த ரசித்து அதுக்குள்ளே இருக்கிறத உணர்வுகளை ஈஸியாக மாற்றுற திறமை அவருக்கு இருக்கு. கவிஞனாக இருந்தால் வார்த்தையாக மாசிடு மாற்றிடுவேன். எனக்கு அது எதுவுமே இல்லாதனால நடிகனாக இருக்கனால என்னோட எக்ஸ்பிரஷன்ஸ் பெருசாக தெரியாது. அதனால் அதை வார்த்தையாக தேடி பார்த்து சொல்ல முயற்சி பண்ணுறேன். அந்த நிமிடங்களையும் அந்த நொடிகளையும் முடிந்த அளவுக்கு அதை எலாபரேட் பண்ணி அந்த நொடிகளை நான் ரசித்தேன். அப்படி ஒரு பேரானந்தம் கொடுத்த ராஜா சாருக்கு ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப நன்றி சார். அவருடைய இசை மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சுக்கள் மூலமாகவும் நான் நிறையா கற்றுக்கிறேன், புரிஞ்சுக்கிறேன், வாழ்க்கையை இன்னும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன். அந்த பாடங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் அப்புறம் நம்ம வெற்றி சார், நான் வடசென்னையா வடசென்னை பார்ட்டு வரட்டும், வந்த விடுதலை பார்ட்டு பற்றி ஃபர்ஸ்ட் பேசுவோம். என்ன விடு விடு Viduthalai two பற்றி பேசணும்னா முழுக்க இது முழுக்க முழுக்க வெற்றிமாறன் அப்படின்ற ஒரு இயக்குனர் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு படம், உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு அறிவு. அவர் இந்த படத்தை பண்றதுக்கு நாங்கெல்லாம் உறுதுணையா இருந்தோம். அதுக்கு என்ன வேணாலும் சரி, அது கூட நின்று இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் நான் சோர்ந்து போய் பார்த்ததில்ல. இந்த படத்தை பத்தி எங்க எல்லாத்தையும் விட ரொம்ப அழகா பெருமையாகவும் தன்னுடைய கிரீடமா சுமந்துட்டே இருக்கார் எல்ரெட் குமார். இந்த இந்த உங்களுடைய இந்த மனசுக்கும் இந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். வேற யாரையாவது விட்டுருந்தா என்னை மன்னிச்சுக்கோங்க. பட் உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. I love you, I love you.